ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா அச்சாரி பன்னீர் ரெசிபி. இதுக்காக இப்போ நான் ஒரு வானல் எடுத்து வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, இப்போது நாலு வரமிளகா. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ ஆறுனதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ இதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நான் தண்ணி சேர்க்காமல் அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு வானல் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இஞ்சி பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வ வதக்கிடலாம். இப்போ ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, குடமிளகா. இப்போது இது ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் நூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை எடுத்து இப்போ நான் தனியாக வச்சுக்கிறேன். இப்போ வேறு ஒரு வானல் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம். இப்போ இதை நல்லா சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இதில் இது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் மசாலாக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையோ அதையும் இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் சின்ன கப் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா கொதிக்கிற அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற பன்னீர், குடமிளகா, வெங்காயம், தக்காளி இந்த மசாலா ஐட்டம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா திக்காயிடுச்சு. இப்போது நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருந்தால் போதுங்க. நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு அச்சாரி பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.